இன்னைக்கு கடையில ஸ்டாக்கே இல்லை, எல்லா பொருளையும் வாங்கிட்டு வர சொல்லணும். பாஸ்கருக்கு தான் ஃபோன் போடணும்.
அண்ணே அண்ணே.
வா சந்திரா வா, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேனே. இப்போ தான் பூரியும் உருளைக்கிழங்கும் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியானே?
ஆ சாப்பிட்டேம்மா சந்திரா. ஆமா, உன் வீட்டுக்காரு அங்க என்ன செஞ்சிட்டு இருக்காரு? அவரை போட்டுட்டு நீ வாட்ட வந்துட்ட, எதுவும் சொல்ல மாட்டாரா?
என்னே வரும்போது சாப்பாடு செலவுக்குலாம் காசு கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். வேற காசு கொடுக்கலன்னா ஃபோனை போட்டுருவாரு, காசு இல்லையா காசு இல்லையா.
ஏமா மாப்பிள்ளை எதுவும் வேலை வெட்டிக்கு எதுவும் போலையா?
ஐயோ தலையெழுத்து, என்னைக்குனே அந்த ஆள் வேலைக்கு போயிருக்கான்.
அன்னைக்கு என்னமோ நீ சொன்ன கொத்த வேலைக்கு போறாருன்னு.
ஆமாண்ணே போய்கிட்டு இருந்தாரு. போய்கிட்டு இருக்கும்போது ஏதோ காலில் அடிபட்டுருச்சான். உடனே வீட்டில் ரெஸ்ட் எடுக்கன்னு சொல்லி வீட்டிலே இருந்துட்டாரு.
அப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்வ?
என்னென்ன செய்ய, காலையில எழுந்திரிச்சு காட்டு வேலைக்கு தானே போவேன்.
அப்போ பிள்ளைங்கெல்லாம்?
அண்ணே காலையிலே காட்டு வேலைக்கு போயிடுவேனே. போயிட்டு பிறகு நைட் சாயந்தரம் போல வருவேன். பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு காலேஜுக்குன்னு போயிட்டு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் நானும் வந்துடுவேன். இப்படி தானே எங்கள் வாழ்க்கை ஓடுது. என்னத்தையோ காட்டு வேலைக்கு போக போய் கையில் காசு இருக்கு.
சரிம்மா வருத்தப்படாத, நான் வேணா செலவுக்கு காசு தரேன்.
இல்லைண்ணே வேண்டானே. நீ எத்தனை நாளைக்கு தான் எங்களையும் பார்த்துட்டு இருப்ப? உன் குடும்பத்தை நீ பார்க்க வேண்டாமா? எனக்கு உன் காசெல்லாம் வேண்டானே.
ஏன் சந்திரா அப்படி சொல்ற? எனக்கு இருக்கிற ஒரே தங்கச்சி நீ தான். நீ நல்லா சந்தோஷமா இருந்தா தான் நானும் சந்தோஷமா இருப்பேன். இருமா, போகும்போது ஒரு 1 லட்ச ரூபா தாரேன், வச்சுக்கோ சரியா?
அண்ணே வேண்டானே. அண்ணே உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், அதுக்கு மட்டும் சரின்னு சொல்லுவியா?
சொல்லு சந்திரா, என்ன வேணும் சொல்லு.
அண்ணே தேவி படிக்கிற காலேஜ் இப்போ சரி கிடையாது. அதனால வெளியூர்ல தான் படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. பேசாம சரண் படிக்கிற காலேஜ்லேயே தேவிக்கு ஒரு சீட்டு வாங்கி கொடுனே, அங்கேயே தேவி சேர்த்துடலாம். என்னே இந்த உதவி மட்டும் பண்ணுனே ப்ளீஸ்னே. பிள்ளைய படிப்பு தானே முக்கியம்.
என்ன சொல்ற சந்திரா? அங்க காலேஜ் நல்லா தானே இருக்குன்னு, இப்ப என்னாச்சு?
என்னே அந்த காலேஜ் கொஞ்சம் சரி கிடையாது, பிள்ளைங்க பையன் சரி கிடையாதுன்னாங்க. தெரியாம கொண்டு போய் அங்கே சேர்த்துட்டேன். இப்போ பாதியிலே டிசி வாங்கி வேற காலேஜில் தான் சேர்க்கணும். என்னே சரண் படிக்கிற காலேஜில் ஒரு சீட்டு வாங்கி கொடுனே. பேசாம நானும் இங்கேயே இருந்துடுறேன். இங்கேயே பக்கத்தில் ஒரு சின்ன வீடாக பார்த்து கொடுனே. நானும் தேவி பிள்ளைகளாம் இங்கேயே இருந்துக்கிறோனே.
சரி சந்திரா, நான் யோசிச்சு சொல்றேன்.
ஆ சரிண்ணே. பக்கத்தில் ஏதாவது சின்ன வீடாக இருந்தால் கூட போதும்னே, நானும் பிள்ளைகளும் இருந்துக்கிடுவோம்.
சரி சந்திரா, வருத்தப்படாத, அண்ணன் இருக்காம்ல, பாத்துக்கிறேன்.
என்னே இந்த உதவி மட்டும் நீ பண்ணினா வாழ்க்கையில உன்னை நான் மறக்கவே மாட்டேனே.
என்ன சந்திரா இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற? நீ என்னோட தங்கச்சி, உனக்கு நான் பண்ணாம வேற யாருக்கு பண்ணுவேன்? சரிம்மா, எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ சரிண்ணே. அம்மா நீ மாமா கிட்ட பேசுறத கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என்னம்மா இப்ப நான் படிக்கிற காலேஜ் நல்லா தானே இருக்கு, இப்ப எதுக்கு நீ அந்த காலேஜ்ல இருந்து இங்க மாற சொல்ற? எடி கூமுட்டை, இங்க இருந்தா தாண்டி உனக்கும் சரணுக்கும் கல்யாணம் முடியும். அம்மா ஒண்ணுமே புரியலம்மா. உனக்கு ஒண்ணும் புரிய வேண்டாம், நான் பண்றதை மட்டும் பாரு. அம்மா நீ பண்றது வர வர சரியே கிடையாது பாத்துக்கோ. சரணத்தானுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. சரணத்தான் நல்லா இருந்தா போதும். அவன் நல்லா இருக்கட்டும் இவன் நல்லா இருக்கட்டும், அப்ப நீ நல்லா இருக்க வேண்டாம், அப்ப என் பிள்ளைகளாம் நல்லா இருக்க வேண்டாம் என்ன? அம்மா என்கிட்ட இப்ப எதுக்கு கோபப்படுற? யார் யாருக்கு என்னென்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும். என்ன எழுதியிருந்தாலும் சரி, தேவிக்கும் சரணுக்கும் தான் கல்யாணம். இதை நான் நடத்தி காட்டுறேனா இல்லையான்னு பாரு.
எப்படியோ எங்க அண்ணங்காரன் நம்பிட்டான். சீக்கிரத்துல ஒரு வீடை பார்த்து கொடுத்துருவான். இங்கேயே இருந்துடணும். இங்கேயே இருந்தா தான் சரணுக்கும் தேவிக்கும் சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சு வைக்க முடியும். இந்த வீட்டில் இருக்கிற ஒட்டு மொத்த சொத்தும் என் மகளுக்கு மட்டும்தான். அந்த சௌமியா சேமியான்னு ஒருத்தி இருக்கா பாரு, அவளுக்கு ஒத்த பைசா கூட கிடைக்க கூடாது. எப்படியும் சஞ்சயும் சௌமியாவையும் பிரிச்சிடணும். பிரிச்சுட்டாதான் ஒட்டுமொத்த சொத்து என் மகளுக்கு கிடைக்கும். எம்மா, பிரியாணி ஸ்மெல் செம்மையா இருக்குமா. இப்ப நீ செஞ்ச அந்த பிரியாணியை சாப்பிட்றதுக்கு கண்டிப்பா மனசாத்த இல்ல சுந்தரி அத்தை இல்ல சின்ன பொண்ணு அத்தை மூணு பேர்ல யாராச்சும் ஒரு ஆள் வாராங்களா இல்லையான்னு மட்டும் பாரு.
புஷ்பாக்கா, புஷ்பாக்கா.
எம்மா சொல்லி வாய மூடல, யாரோ வந்துட்டாங்க. எடி சும்மா இருடி. உள்ள வாங்கம்மா. என்ன ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க, இன்னும் ஒரு டிக்கெட்டை காணோம். என்னம்மா சௌமியா டிக்கெட்டுங்க? என்ன டிக்கெட்டு? ஒண்ணும் இல்ல பஸ் டிக்கெட்டை பத்தி பேசிட்டு இருந்தோம். என்னம்மா பஸ் டிக்கெட்டு? இல்ல இல்ல, போகும்போது பஸ்ல தான் போகணும், அதுக்கு டிக்கெட் எடுக்கணும், காசு இருக்கான்னு எங்க அம்மா கேட்டுட்டு இருந்தாங்க, அதான் சொல்லிட்டு இருந்தேன். ஓ அப்படியா, சரி சரி. என்னக்கா இன்னைக்கு உங்க வீட்ல சிக்கன் பிரியாணி போல மகா வந்திருக்காங்கன்னா ஸ்பெஷலா செஞ்சிருக்கீங்க என்ன? ஒண்ணும் இல்லம்மா, காலையிலே அவ அப்பா தான் சிக்கன் எடுத்துட்டு வந்தாரு, சரி மகா வீட்டுக்கு வந்திருக்கான்னு அதான் பிரியாணி போட்டேன். வாங்கம்மா உட்காருங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ஆ சரிக்கா.
எக்கா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்க்கா, நாங்கள் வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தோம். என்ன மனசாக்கா, நீங்களும் வீட்டில் சாப்பிட்டு தானே வந்தீங்க?
ஏடி சின்ன பொண்ணு சும்மா இருக்க மாட்டியாடி? ஏடி உனக்கு பிரியாணி வேண்டாம்னா போடி, எனக்கு ஏண்டி வேண்டாங்க?
எக்கா எதுக்கு வந்தோமோ அதை பேசிட்டு கிளம்புவோம் சரியா? பிரியாணி பிரியாணி அலைவீங்க. வாங்க, போற வழியில நான் வாங்கி தரேன்.
ஏடி நான் சாப்பிட்டு தாண்டி வருவேன். உன் பேச்செல்லாம் நம்பவே முடியாது. அப்படியே கூட்டிட்டு போய் எனக்கு வெறும் தயிர் சாதத்தை வாங்கி கொடுத்துருவேன்.
எக்கா.
அம்மா வனசா. ஆ சொல்லுங்க புஷ்பாக்கா. அம்மா பிரியாணி நிறைய தான் செஞ்சிருக்கேன், எப்படி நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் நிறைய பேருக்கு செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு போங்க. ஆ சரிக்கா. வனசாத்த பிரியாணி சாப்பிடுறதுக்குனே வந்திருப்பாங்க போல. ஏடி சின்ன பொண்ணு நீ உட்காருடி, ஒரு பிளேட் வைக்க.
எக்கா நான் வந்த விஷயமே வேற, அதை சொல்லலான்னு வந்தா இந்த நாலு முடி இருக்கே பிரியாணி பிரியாணின்னு அலையுது.
ஏன் என்னத்த, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை சௌமி, எங்கள் மாமா ஃபாரின்லேருந்து வாராரு, வீடு பால் காய்ச்ச போகிறோம், அதான் பால் காய்ச்சிக்கு எல்லாரையும் கூப்பிடலான்னு வந்தேன்.
அப்படியா அத்தை, மாமா ஃபாரின்ல இருந்து வராங்களா? அத்தை ஃபாரின் சாக்லேட் எல்லாம் கொண்டு வராங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கொண்டு வருவார். உனக்கும் நான் நாலஞ்சு சாக்லேட் தரேன் சரியா?
அத்தை எனக்கு ஃபாரின் சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும் அத்தை. நான் ஸ்கூல் படிக்கும் போது காலேஜ் படிக்கும் போது என் ஃப்ரெண்ட்ஸோட அப்பாலாம் ஃபாரின்லேருந்து வருவாங்க, எல்லாம் ஃபாரின் சாக்லேட்டாக கொண்டு வருவாளுங்க. ஆனால் நமக்கெல்லாம் 1 2 தான் அத்தை கிடைக்கும்.
சரி விடு, மொத்தத்தையும் உனக்கே கொடுத்துட்றேன்.
சரி அப்ப எனக்கு?
உங்களுக்கு பிரியாணி தான். இந்த பிரியாணியை சாப்பிட்டுட்டு கிடங்க. சின்ன பிள்ளைங்க மாதிரி சாக்லேட் வேணுமாம்ல சாக்லேட்டு. ஏமா 45 வயசு ஆயிடுச்சு, செவனேட்டு கடங்க. சாக்லேட்லாம் தின்னா பல்லெல்லாம் சூத்த பல்லாயிரும்.
ஏடி சின்ன பொண்ணு, நான் இன்னும் எங்க தான் இருக்கேன் சரியா? சௌமியாவோட ஒரு 3 வயசு தான் நான் பெரிய பிள்ளை.
ஆ, நாளைக்கே உங்களுக்கு 50 வயசு பிறக்க போகுது. நீங்க சௌமியாவோட கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்க சும்மா செவனேட்டு கடங்கம்மா.
வெரி இன்சல்டிங். அக்கா, அவ அப்படிதாங்க பேசிட்டே இருப்பா. சீக்கிரம் பிரியாணி கொடுங்க. ஆ, இந்தாம்மா, தாரேன் தாரேன். இந்தாங்கம்மா, சாப்பிடுங்க எல்லாரும். ஏன்க்கா நீங்க சாப்பிடல? இல்லம்மா, உள்ள இருக்கு, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். நீங்க எல்லாம் சாப்பிடுங்க.
அக்கா, நீங்களும் எங்களோட சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க.
சரிம்மா சரிம்மா, அந்த எடுத்துட்டு வரேன். என்ன சௌமியா, உங்க மாமியார் வீட்ல எல்லாரும் நல்லா உன்னை பாத்துக்கறாங்களா? ஆ, நல்லா பாத்துக்கறாங்க அத்தை. அம்மா, அன்னைக்கு என்னமோ ஃபோன் போட்டு அழுதேன்னு உங்க அம்மா சொன்னாங்க, என்ன விஷயம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, சும்மா. சரிம்மா, நீ எங்க எங்க கிட்ட சொல்ல போற? நாங்க ஏதோ உங்க விஷயத்த கேட்டுட்டு போய் நாலு பேர்கிட்ட சொல்ல போற மாதிரி தான். வேண்டாம் வேண்டாம், எங்க கிட்ட சொல்ல வேண்டாம், நீயே வச்சுக்கோ. சேச்சா, அப்படிலாம் இல்ல அத்தை, உங்ககிட்ட சொல்றதுல என்ன இருக்கு? சரி சொல்றேன். எங்க வீட்டுக்கு எங்க மாமனாரோட தங்கச்சின்னு ஒருத்தவங்க வந்தாங்க, சஞ்சய்க்கு அத்தையாம். அவங்களால தான் பிரச்சனை.
என்னம்மா பிரச்சனை? அவங்க என்ன செஞ்சாங்க?
சரி, அவங்களோட பெரிய ரோதனை தான். எப்ப பார்த்தாலும் அதை செய்ய மாட்டிக்க, இதை செய்ய மாட்டிக்க. எங்க மாமியார் கூட என்னை அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்க வந்துக்கிட்டு அதை செய்யலையா இதை செய்யலையான்னு என்னை சொல்லிக்கிட்டே இருக்காங்க தெரியுமா? ரொம்ப டென்ஷன் ஆகுது.
ஏம்மா, சஞ்சய் கிட்ட சொல்ல வேண்டியதானே?
அத்தை, நீங்க வேற, நான் மட்டும்தான் அவங்கள பார்த்து பயப்படுறேன்னு பார்த்தா எங்க ஒட்டுமொத்த குடும்பமும் அவங்கள பார்த்து பயப்படுது. ஏம்மா அவ்வளோ டெரர் ஆனவங்களா? பயங்கர டெரர் ஆனவங்க. அவங்க டெரர் ஆனவங்க மட்டும் கிடையாது, பயங்கர புத்திசாலி. எந்த விஷயத்தை எப்படி பண்ணணும், யாரை எப்படி இழுத்து விடணும், கோத்து விடணும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு கை வளர்ந்த கலை.
அப்படின்னா நம்ம வனசாக்கா மாதிரியில இருப்பாங்க.
ஏடி சின்ன பொண்ணே, நான் அப்படியே இருக்கேன்? எல்லா வீட்லயும் போய் இழுத்து விட்டு கோத்து விட்டு அலையிறதா என் வேலையோ?
அக்கா இல்லக்கா, ஒரு பேச்சுக்கு சொன்னேன். யாரையாச்சும் சொல்லணுங்கிறதுக்காண்டி நீங்க தான் பக்கத்துல இருந்தீங்களா, அதான் உங்களை மாதிரி இருப்பாங்களோ அப்படின்னு சொன்னேன்.
எல்லா பேச்சுக்கு சொன்னமா சொன்னேன். என்னம்மா சாப்பிடலையா இன்னும்? அப்படியே தட்டை வச்சிட்டு இருக்கீங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. ஆ சரிக்கா. சாப்பிட்டு முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும். சீ, இந்த சின்ன பொண்ணு இருக்காளே, இவ கூட வந்தாலே பெரிய தப்பு. எங்கேயாச்சும் நம்மளை அசிங்கப்படுத்தாம இருக்க மாட்டா. என்னம்மா பிரியாணி நல்லா இருக்கா? ஆ சூப்பரா இருக்குக்கா. நீங்க வைக்கிற பிரியாணி மட்டும் பாய் வீட்டு பிரியாணி மாதிரியே இருக்கு. நாங்க வைக்கிறதெல்லாம் சாதாரண தக்காளி சோறு மாதிரி இருக்கு.
வனசாக்கா, கறியை போட்டாதாங்க பிரியாணியா இருக்கும். நீங்க வெறும் தக்காளியை மட்டும் போட்டிருப்பீங்க, அதான் தக்காளி சோறா இருந்திருக்கும்.
சரி, நாங்களும் பிரியாணியில கறி தான் போடுவோம். என்ன ரொம்பயும் தான் சிலுப்பட்ட.
ம் சரி, அப்போ ஒரு நாள் உங்க வீட்டுக்கு வரேன் பிரியாணி சாப்பிட. பிரியாணி மாதிரி இருக்கா தக்காளி சோறு மாதிரி இருக்கான்னு பாத்துருவோம்.
இவகிட்ட வாய் கொடுக்க முடியுமா? சரிம்மா, சண்டை போடாதீங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எப்ப பார்த்தாலும் இப்படிதாங்க சண்டை இழுத்துக்கிட்டே இருக்கா. சாப்பிடும் போது தான் சண்டை இழுக்கா. மனசுக்கு நிம்மதியா சாப்பிட முடியுதா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம். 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 அக்கா, அக்கா, நீங்க சரியான ஆளுதான். என்னைய விட்டுட்டு நீங்க மட்டும் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அக்கா, இதெல்லாம் நல்லதில்ல. ஆ, பிரியாணி நல்லா தான் இருக்கு. எது நல்லதில்ல? நல்லா தான் இருக்கு. அக்கா, எங்க போனாலும் என்னையும் கூட்டிட்டு தானே போவீங்க. இப்ப மட்டும் எதுக்குக்கா என்னைய விட்டுட்டு வந்தீங்க? பிரியாணி சாப்பிடறதுக்கு தானே? ஏம்மா சுந்தரி, நானே உனக்கு கொண்டு வந்து கொடுக்கலாம் தான் நினைச்சேன். உட்காரு சுந்தரி, உனக்கு வச்சிருக்கேன். எனக்கு அப்பவே தெரியும்க்கா, நீங்க எனக்குன்னு பிரியாணி வச்சிருப்பீங்கன்னு.
அதான் பிரியாணி தாரேன்னு சொல்லிட்டாங்கல்ல, உட்காரு உட்காரு.
அம்மா சுந்தரி, உன்னை நான் அப்பத கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்னா இப்ப மட்டும் வந்துட்ட. அக்கா, நானும் சரி வர வேண்டாம் தான் நினைச்சேன். புஷ்பாக்கா வீட்டு வழியா போகும்போது பிரியாணி வாடை அடிச்சிச்சு. சரி, நம்மளை விட்டுட்டு யாரும் சாப்பிட்றாங்களோ என்னமோன்ட்டு தான் உள்ள வந்தேன். அப்ப நல்லா மோப்பம் முடிச்சிட்டு தான் வந்திருக்கேன்னு சொல்லு. அக்கா, நீங்க எப்படி மோப்பம் முடிச்சிட்டு நீங்களும் சின்ன பொண்ணு வந்தீங்களோ அந்த மாதிரி தான். இவளும் சேர்ந்துட்டாளா? நம்மள கலாய்க்கிறதுக்கு ஒண்ணு கூடிருவாளுக. ஏம்மா, சுசீலா வந்துட்டா. எடி சுசி, பிரியாணி இருக்கு, சாப்பிடுறியா? எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். ஏன் இவ இவ்ளோ கோவமா போறா? கொழுப்பெடுத்த கழுத. ஐயையோ எம்மா, மூஞ்ச உடைச்சு போட்டாளே.